வாழ்க்கை பாடம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். எதுவுமே சில காலம்தான், ரொம்ப நீடிக்க போகிறதில்ல. எதிர்பார்ப்பை குறைச்சிட்டோம்னாக்கா நமக்கு ஏமாற்றங்கள் கண்டிப்பாக இருக்காது. அது பிறகு நம்பலாம். யாரையும் நம்பாமல் இருக்கிறது தப்பு, முழுமையாக நம்புறது தப்பு. ஆனால் உங்களை நீங்கள் நம்பலாம். அது உறுதியாக உங்களை நம்பி நீங்கள் நம்பி தான் ஆகணும். உங்களை நீங்களே நம்பலைன்னா அப்புறம் வேறு யார் நம்புவா? அதே மாதிரி சிந்தனை செய்யுங்க, கோவப்படாதீங்க. இல்லைன்னா இப்படி வச்சுக்குவோம், கோவப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க, இந்த கோவ கோவம் தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு முறை கோவப்பட்டீங்கன்னாக்கா நிறைய நண்பர்கள் நீங்கள் சுற்றத்தாரையும் கணவன் மனைவி இவங்களுக்குள்ள நிறைய வேறுபாடுகள் வித்தியாசங்கள் வந்துடும். அதனால் கோவத்தில் கோபத்தை தவிர்க்கலாம். கோபம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தனை செய்யலாம். ஒரே ஒரு வாழ்க்கை தான் என் வாழ்க்கை. ஒரு முறை பிறக்கிறோம், அது பிறகு இறந்துடுறோம். நமக்கு வந்து அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையா, இந்த ஜென்மத்தில் நாம் இருக்கிறப்போ நாலு பேருக்கு நன்மை செஞ்சுட்டு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைச்சிங்கன்னாக்கா ஏமாற்றம் இருக்காது. நம்புங்க, எல்லாத்தையும் நம்பாதீங்க. ஆனால் உங்களை நீங்கள் நம்பி ஆகணும். கோவப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க. ஒரே ஒரு வாழ்க்கை, அது அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழுங்க. இதுதான் வாழ்க்கையின் ச தத்துவம்.